இனிமே பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி கேட்ச் பிடிக்கிறேன்ற பேர்ல வித்தையெல்லாம் காட்ட முடியாது. ஒரு தடவை பிடிச்சாதான் கேட்ச். அதை விட்டுட்டு பந்து கூட விளையாண்டுட்டு இருந்தீங்க, அதை நாங்க வந்து கேட்ச்னு சொல்ல மாட்டோம், சிக்ஸ்ன்னு தான் வந்து சொல்லுவோம். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப கிரிக்கெட்ல புது ரூல்ஸ் வந்து வரப்போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கிரிக்கெட்ல நம்ம பன்னி ஹாப் கேச்சஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா என்னன்னா, ஒரு ஃபீல்டர் வந்து பவுண்டரி லைனுக்கு பக்கத்துல வந்து கேட்ச் பிடிப்பாங்க. ஐயோ கேட்ச் பிடிச்சிட்டேன், பவுண்டரி லைனை டச் பண்ணிடுவோமோ அப்படின்ற பயத்துல அந்த ஃபீல்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாலை திரும்ப தூக்கி போட்டுட்டு பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி போய் திரும்ப பவுண்டரி லைனை தாண்டி வந்து அந்த கேட்சை வந்து பிடிப்பாங்க. இது மாதிரி கேச்சஸ் நம்ம நிறைய மேட்ச்ல வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி கேச்சஸ் தான் நிறைய மேட்சையே வந்து மாத்திருக்கு. ஆனா இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தடவை பிடிச்சா பரவாயில்ல, ஆனா இந்த பன்னி ஹாப் கேச்சஸ்ல வந்து நிறைய பேர் வந்து பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி சும்மா 2-3 தடவை வந்து பாலை தூக்கி போட்டு தூக்கி போட்டு வந்து கேட்ச் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கேட்ச் பிடிக்கிறது இனிமேல் வந்து செல்லுபடி ஆகாது. ஒரு தடவை பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி கேட்ச் பிடிச்சா மட்டும்தான் அதை நாங்க வந்து கேட்ச்னு சொல்லுவோம். அதை விட்டுட்டு பவுண்டரி லைனை தாண்டி 2-3 தடவை பாலை தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சிங்க அப்படின்னா இனிமேல் வந்து அது அவுட்டு கணக்குக்கு வராது, நாங்க வந்து அதை சிக்ஸ்ன்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு இந்த மாதிரி புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போறாங்களாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இது மாதிரிலாம் நடந்திருக்கா, யாராவது பவுண்டரி லைனை தாண்டி போய் 2-3 தடவை தூக்கி போட்டு கேட்ச் பிடிப்பாங்களா, இது மாதிரிலாம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்க. கரெக்டா எப்ப நடந்திருக்கு அப்படின்னா, பிக் பாஸ் லீக்ல ஒரு தடவை மைக்கேல் நேசர் அப்படின்ற ஃபீல்டர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, கரெக்டா வந்து ஒரு தடவை பாலை தூக்கி போட்டு பவுண்டரி லைனை வந்து கிராஸ் பண்ணாரு. திரும்ப பவுண்டரி லைனுக்குள்ள இருந்துகிட்டே இன்னொரு தடவை பாலை தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சு திரும்ப வந்து பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி வந்தாருங்க. அப்ப வந்து அந்த சமயத்துல வந்து அவுட்டு தான் வந்து கொடுத்தாங்க. ஆனா இனிமேல் இந்த புது ரூல்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டா இன்னும் ஒரு விஷயத்துக்கு அவுட் கொடுக்க மாட்டாங்க, சிக்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க. இனிமேல் வந்து கரெக்டா கேட்ச் பிடிக்கணும் அப்படின்னா ஒரு தடவை பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி கரெக்டா ஒரு தடவை கேட்ச் பிடிச்சிக்கலாம். சும்மா பந்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டுலாம் வந்து கேட்ச் பிடிக்க முடியாது. இப்ப இதனால இனிமேல் வரப்போற cricket மேட்சஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறப்போகுதுங்க. ஏன்னா சும்மாவே இந்த பவுண்டரி லைன் கேட்சஸை வந்து உத்து உத்து பார்த்தாங்க. இப்ப இது மாதிரி புது ரூல்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே வந்து எல்லா மேட்சஸும் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறிடும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இந்த ரூல் எப்ப இருந்து வரப்போகுது அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வர ஜூன் 17ஆம் தேதி இருந்து இந்த ரூல் அமலுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த புது ரூல் வந்தவுடனே இனிமேல் வரப்போற மேட்சஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு புது ரூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.